Hello friends, welcome to Velrajan Crime Diaries. இப்போ த்ரோட் மச் பெட்டர். ஈவன் கமெண்ட்ஸில் நிறைய பேர் ஹோம் ரெமெடி கூட சஜஸ்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப thank you. So கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்ததுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் ஓகேவாக இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப வித்தியாசமான ஒரு ஃபாரன்சிக் அஸ் வெல் அஸ் ஒரு கிரைம் த்ரில்லர் Investigation கேஸ்ன்னு கூட சொல்லலாம். உங்களை சீட்டு எட்ஜில் உட்கார வைக்கிற அளவுக்கு இந்த கேஸில் நிறைய கண்டென்ட் இருக்குது. பட் அந்த கண்டென்ட்டை நான் எப்படி ப்ரெசென்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த கேஸ் உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக இந்த கேஸை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம பாருங்கள். இதில் நிறைய வித்தியாசமான Investigation டெக்னிக் அண்ட் ட்விஸ்ட் எல்லாமே இருக்குது. இந்த கேஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். மேலும் இந்த கேஸுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கொடுக்குற மாதிரி ஸ்டார் ரேட்டிங், என்னோட புது வீடியோ பழைய வீடியோ எந்த வீடியோ பார்த்தாலும் 1லேருந்து 5 ஸ்டார் வரைக்கும் அந்த வீடியோவோட கண்டென்ட் உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கோ அதை பொறுத்து ரேட்டிங் கொடுங்க. என்னோட வீடியோ நிறைய வைடர் ஆடியன்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நீங்கள் தர்ற ரேட்டிங் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யூஎஸ்ல இருக்க மிஷிகன் அப்படிங்கிற ஸ்டேட்ல இருக்க டெட்ராய்ட் அப்படிங்கிற ஊரில் பிறந்து வளர்ற நான்சி அப்படிங்கிற பெண்மணிக்கு சின்ன வயசுலேருந்தே ஏர் ஹோஸ்டர்ஸ் ஆகணுங்கிற மாதிரி ஒரு ரொம்ப ஆசை இருந்தது. அதுக்காக தான் படிப்பெல்லாம் படித்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி ஏர் ஹோஸ்டர்ஸாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சில வீட்டில் ஏர் ஹோஸ்டர்ஸாக வேலை பார்க்கும்போது அவங்க ஃபேமிலி பயங்கரமாக அஃபெக்ட் ஆகும். Because most of the time இவங்க ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். பட் அந்த டயத்தில் அவங்க கணவர் தான் அந்த ஃபேமிலியை பக்காவாக சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த நான்சியோட கணவர் இவங்க என்ன வேலை செய்ய விருப்பப்படுறாங்களோ அதுக்கு முழு ஒத்துழைப்பும் கொடுத்து எப்போல்லாம் இவங்க ஃபாரினுக்கு ஃப்ளைட்டில் ட்ரிப்பு போகிறாங்களோ அப்போ தன்னோட குடும்பத்தையும் குழந்தைகளையும் அவர் நல்லாவே பார்த்துக்கிறாரு. 1991ஆம் வருஷம் வழக்கம் போல நான்சி ஃப்ளைட்டில் தன்னோட டியூட்டிக்காக போகிறாங்க. ஜென்ரலாக அவங்களுக்கு ஏர்லி மார்னிங் ஃப்ளைட் இருக்கும். அப்படி ஃப்ளைட் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா சாயங்காலம் வீட்டிலேருந்து கிளம்பி போவாங்க. ஏர்போர்ட்டுக்கு பக்கத்திலே ஒரு ஸ்டார் ஹோட்டல் இருக்குது. அதில் இந்த மாதிரி ஏர்லைன்ஸில் வேலை பார்க்குற எம்ப்ளாயிஸ் எல்லாத்துக்குமே ரூம் புக் பண்ணி தருவாங்க. ஸோ ஈவினிங் போயிட்டு அந்த ரூமில் செக்இன் பண்ணுவாங்க. மிட் நைட் செக் அவுட் பண்ணி ஏர்லி மார்னிங் ஃப்ளைட்டுக்கு போவாங்க. இதுதான் அவங்களோட வழக்கமாக இருந்திருக்கு. அப்படி ஒரு நாள் தன்னோட டியூட்டிக்கு போகிறதுக்காக சாயங்காலம் இவங்க கிளம்பி போகிறாங்க. நைட்டு 11 மணிக்கு இந்த நான்சியோட கணவருக்கு அந்த ஹோட்டல்லேருந்து பதட்டமாக ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனில் ஹோட்டல் எம்ப்ளாயீஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் உடனே கிளம்பி இந்த ஹோட்டலுக்கு வாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது இந்த நான்சியோட கணவருக்கு ஒன்றுமே புரியல. இல்லை, எதுக்காக நான் வரணும், என்னோட மனைவி டியூட்டி கிளம்பி போயிருக்காங்க, நீங்கள் சொல்கிற அந்த ஹோட்டலில் தான் அவங்க தங்கியிருக்காங்க, என்ன பிரச்சனை, எதுக்காக நான் வரணும்னு அவர் திரும்ப கேட்கும்போது அந்த ஹோட்டலில் என்ன மாதிரி ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் அவருக்கு சொல்கிறாங்கன்னா, உங்கள் மனைவி அவங்க தங்கியிருந்த ஹோட்டல் ரூமில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்காங்க, இதை பற்றி நாங்கள் போலீஸுக்கும் தகவல் சொல்லிட்டோம், நீங்கள் உடனடியாக கிளம்பி வாங்கன்னு சொல்லப்பட்டு இந்த நான்சியோட கணவருக்கு அதை நம்பவே முடியல. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, வழக்கம் போல இதே மாதிரி சாயங்காலம் வேலை கிளம்பி போவாங்க, 2 நாள் கழிச்சு வீட்டுக்கு போவாங்க. பட் கிளம்பி போன தன்னோட மனைவி கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னு சொல்லப்பட்டு இவரால் நம்பவே முடியல. ரொம்ப பதட்டமாக அந்த ஹோட்டல் ரூமை நோக்கி பயணம் செய்கிறாரு. நான்சி ஹோட்டலில் தங்கியிருந்த அந்த ரூமை ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்த போலீஸ் அந்த கிரைம் சீனில் என்ன நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சினாரியோ சொல்கிறாங்க.
நான்சி அந்த ரூமில் செக்இன் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அப்போ அந்த ரூம் கதவை ஓப்பன் பண்ணி கையில் 2 சூட்கேஸ் வச்சுருந்துருக்காங்க. அந்த சூட்கேஸை ரூமுக்குள்ளே எடுத்துட்டு போக முயற்சி பண்ணும்போது அவங்க எப்படா ரூமை திறப்பாங்க, பின்னாடி இருந்து அவங்கள தள்ளிட்டு ரூமுக்குள்ளே போகலாம் அப்படின்னு ஒரு நபர் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. சரியான சந்தர்ப்பத்துக்காக காத்திருந்த அந்த நபர் இவங்க ரூமுக்குள்ளே உள்ள வர்றாரு. உள்ள வந்ததுக்கு அப்புறம் நான்சி கிட்ட தவறா நடந்து அவங்கள கத்தியால குத்தி கொலை பண்ணிட்டு அவங்களுக்கு சொந்தமான 2 சூட்கேஸ்ல ஒரு சூட்கேஸ் பிளஸ் அவங்க பர்ஸ் அப்படின்னு அவங்களுக்கு சொந்தமான நிறைய விலை உயர்ந்த பொருட்களை திருடிட்டு போனதுனால மேபி இந்த கொலைக்கான மோட்டிவ் ஒன்று ராபரியா இருக்கலாம், ரெண்டாவது நான்சியை பல நாள் நோட்டமிட்டு அவங்க கிட்ட தவறா நடக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காகவும் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் சொல்றாங்க. ஜெனரலா இவ்வளவு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ல செக்யூரிட்டி எப்படி இருக்கும், அப்படி இருக்கிறதையும் தாண்டி ஒரு நபர் இந்த மாதிரி ஒரு ஏர் ஹோஸ்டர்ஸை வந்து கொலை செஞ்சுட்டு போயிட்டான்னு சொல்ல விட்டு அந்த ஹோட்டல்ல மட்டுமல்ல சுத்தி இருக்கிற அந்த ஏரியாலே ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவுது. ஒரு பரபரப்பான ஹோட்டலுக்குள்ள ஒருத்தன் வந்து இப்படி பண்ணிட்டு போயிருக்கானா, கண்டிப்பா அவனை ஒரு நபராவது பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு போலீஸ் அந்த டயத்துல ஹோட்டல் ரூம்ல தங்கியிருந்த ஒவ்வொருத்தரா போய் செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு நபர் என்ன சொல்றாருன்னா, நான் நைட்டு சரியா தூக்கம் வரலன்னு என்னோட அந்த ஹோட்டல் ரூம் கதவை ஜஸ்ட் அந்த பிளைண்ட் எல்லாத்தையும் ஏற்றி விட்டு வெளியில சும்மா கேஷுவலாக பார்த்துட்டு இருக்கும்போது நீங்க கொலை செய்யதா சொல்லப்பட்ட நான்சியோட ரூம்ல இருந்து ஒரு நபர் வந்ததை பார்த்தேன். அந்த நபர் ஒரு மிகப்பெரிய சூட்கேஸை தன்னோட காருக்குள்ள லோட் பண்ணாரு. அந்த சூட்கேஸை பார்க்கும்போதே அது ஏர் ஹோஸ்டர்ஸ் யூஸ் பண்ற சூட்கேஸ் மாதிரி எனக்கு தெரிஞ்சது. அப்பவே என்னோட மைண்ட்ல ஸ்ட்ரைக் ஆச்சு, ஏர் ஹோஸ்டர்ஸ் யூஸ் பண்ற சூட்கேஸை இந்த நபர் எதுக்கு லோட் பண்ணிட்டு இருக்காருன்னு எனக்கு தோணலை. பட் அப்போ இவ்வளோ பெரிய கிரைம் நடந்திருக்கு அப்படிங்கிறத என்னால் துளி கூட யூகிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி அந்த நபர் சொல்றாரு. கொலைகாரனை நேராக பார்த்த அந்த ஐ விட்னஸ் சொன்ன இன்னொரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, இந்த கொலை பண்ணதுக்கு அப்புறம் இவங்களோட சூட்கேஸை மாண்டி கார்லோ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கார் மாடல் தான் அந்த கொலைகாரன் வந்திருக்கான். ஸோ அந்த கார் மாடல் யாரெல்லாம் வச்சிருக்காங்கன்னு நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா மேபி இந்த கொலைகாரனை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த ஐ விட்னஸ் சொல்றாரு. இப்போ போலீஸ் அவங்க விசாரணையை அந்த ஹோட்டல்ல வேலை பார்க்குற எம்ப்ளாயிஸ் இருந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஹோட்டலில் வேலை பார்க்குற எம்ப்ளாயிஸ் யாராவது மாண்டி கார்லோ அப்படிங்கிற மாதிரி இந்த கார் வச்சிருக்காங்களான்னு செக் பண்ணி பார்க்கும்போது அதில் வேலை பார்க்குற ஒரு பெண்மணியோட காதலர் இந்த மாதிரி ஒரு கார் வச்சிருக்காருன்னு சொல்ல விட்டு ஃபர்ஸ்ட் அந்த ஹோட்டல் ஊழியரும் அந்த ஊழியரோட காதலர் ரெண்டு பேருமே விசாரணை வளையத்துக்குள்ள வர்றாங்க. பட் அந்த காதலர் இந்த கொலை நடந்தப்ப வேற இடத்துல இருந்ததுனால கண்டிப்பா அவர் இந்த ஹோட்டலுக்கு வந்திருக்க வாய்ப்பு இல்லைங்கிறதுனால அந்த ஹோட்டல் ஊழியரோட காதலர் இந்த கொலையை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி அவரை சஸ்பெக்ட் லிஸ்ட்ல இருந்து ரிமூவ் பண்றாங்க. அப்புறம் போலீஸ் என்ன மாதிரி விசாரணை பண்றாங்கன்னா, இந்த ஏரியால இந்த மாண்டே கார்லோங்கிற காரை யார் வச்சிருக்கான்னு செக் பண்ணி பார்க்கும்போது மொத்தம் 2800 பேர் இந்த காரை வச்சிருக்காங்கன்னு சொல்லும்போது ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, இந்த 2800 பேரை ஒருத்தரை ஒருத்தராக போய் விசாரிக்கிறது எவ்வளவு கஷ்டம். அதில் எவ்வளோ பணக்காரங்க இருப்பாங்க, எவ்வளோ லாயர்ஸ் இருப்பாங்க, எவ்வளோ டாக்டர்ஸ் இருப்பாங்க, எவ்வளோ செலிபிரிட்டிஸ் இருப்பாங்க. பட் அப்படி இருந்தால் கூட இந்த 2800 பேரோட லிஸ்ட்டை எடுத்து அதில் யாருக்கெல்லாம் கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஷார்ட் லிஸ்ட் பண்ணி போலீஸ் அவங்க விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான்சியை கொலை பண்ண அந்த கொலைகாரன் அவங்க கிட்ட தவறாக நடந்ததுனால நான்சியோட உடம்புலேருந்து அந்த கொலைகாரனோட பயாலஜிக்கல் மெட்டீரியலை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பயாலஜிக்கல் மெட்டீரியல் கொலைகாரனோட டிஎன்ஏவை கண்டுபிடிச்சு போலீஸ் அவங்க கிட்ட இருக்கிற நோன் கிரிமினல் டேட்டா பேஸான கோடிஸில் செக் பண்ணி பார்க்குறாங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக எந்த மேட்சும் கிடைக்கல. That means நான்சியை கொலை பண்ண அந்த கொலைகாரன் இதுக்கு முன்னாடி பெரிய லெவலில் எந்த கிரைமும் பண்ணல. இந்த கேஸ்ல என்னதான் போலீஸுக்கு கொலைகாரனோட டிஎன்ஏ இருந்தா கூட எந்த ஒரு மேட்சும் கிடைக்காதனால கொலைகாரனை நேரா பார்த்த ஒரே ஐ விட்னஸ், ஹோட்டல்ல தங்கியிருந்த அந்த நபர் இந்த கொலைகாரன் எப்படி இருக்கான்னு அவனோட பிசிக்கல் டிஸ்கிரிப்ஷன் சொல்ல சொல்ல ஃபாரன்சிக் ஸ்கெட்ச் வரைஞ்சு அந்த கொலைகாரனோட போட்டோ இப்படி தான் இருக்குன்னு சொல்லி பப்ளிஷ் பண்றாங்க. டிவியில் போடுறாங்க, நியூஸ் பேப்பரில் போடுறாங்க, ரேடியோவில் சொல்றாங்க அந்த கொலைகாரனோட டிஸ்கிரிப்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த கொலையை பற்றி யாராவது தகவல் கொடுத்தா அவங்களுக்கு மிகப்பெரிய பரிசு தொகை தர்றோம் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. கம்பாசிட் ஸ்கெட்ச் வரைஞ்சி பப்ளிஷ் பண்ணா கூட, பரிசு தொகை அறிவிச்சா கூட இந்த கொலைகாரனை பற்றி போலீஸுக்கு ஒரு சின்ன தகவல் கூட கிடைக்கல. இப்படியே சில மாதங்கள் உருண்டோடி போது இந்த கொலைகாரனை பிடிக்க முடியுமா, கொலை செய்யப்பட்ட தன்னோட மனைவிக்கு நீதி கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட்டு கூட அவங்க கணவருக்கு வர ஆரம்பிக்குது. இப்படியே சில மாதங்கள் உருண்டோடி போது இந்த டயத்துல கொலை செய்யப்பட்ட நான்சியோட கணவர் ஒரு நாள் வீட்டில் உட்காந்து ரிலாக்ஸா நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு லெட்டர் வருது. அந்த லெட்டர் எழுதின நபர் என்ன சொல்றாருன்னா, ரீசெண்டாக நியூஸ் பேப்பரில் உங்கள் மனைவி கொலை செய்யப்பட்டதை பார்த்து நான் படித்தேன், அதுக்கு என்னோட ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி 1986ஆம் வருஷம் என்னோட அம்மா மார்கரெட் அப்படிங்கிற பெண்மணி என்னோட வீட்டில் வச்சு கொடூரமாக கொலை செய்யப்பட்டாங்க. உங்க மனைவி கொலை செய்யப்பட்ட அதே பேட்டர்னும் என்னோட அம்மா 6 வருஷத்துக்கு முன்னாடி கொலை செய்யப்பட்ட பேட்டர்னும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இந்த 2 கொலைகளையும் ஒரே கொலைகாரன் பண்ணியிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை கொலை செய்யப்பட்ட மார்கரெட் அப்படிங்கிற அந்த பெண்ணோட மகன் இந்த நான்சியோட கணவருக்கு லெட்டரா எழுதியிருக்காரு. ஸோ இவரும் அந்த லெட்டரை படிச்சு பார்க்குறாரு. மார்கரெட்டோட பழைய கேஸ் ஃபைல் எடுத்து படிச்சு பார்க்கும்போது அவங்களையும் வீடு புகுந்து வந்த அந்த கொலைகாரன் தவறா நடந்து பல இடத்துல கத்தியால குத்திருக்கான். கத்தியால குத்துறதுங்கிறது ஒரு கொலை பண்றதுக்குரிய நார்மலான பேட்டர்ன். பட் அந்த கத்தியை எங்க குத்துறாங்க, எப்படி குத்துறாங்க, எவ்வளவு டீப்பா அந்த கத்தியை குத்துறாங்க அப்படிங்கிறதா பேட்டர்ன். ஸோ இந்த 2 பெண்மணிகளோட கத்தி குத்து பாஞ்ச அந்த தடங்கள் பேட்டர்ன் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, இந்த 2 கொலைகளையும் பண்ண கொலைகாரன் ஒரே நபராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கொலை செய்யப்பட்ட மார்கரெட்டோட பையன் மட்டுமல்ல, இந்த நான்சியோட கணவர் மட்டுமல்ல, இந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் போலீஸ் கூட அப்படி தான் திங்க் பண்றாங்க.
இப்போ 6 வருஷத்துக்கு முன்னாடி கொலை செய்யப்பட்ட அந்த மார்கரெட்டோட கேஸை எடுத்து போலீஸ் திரும்பவும் Investigation பண்றாங்க. மார்கரெட் கொலை செய்யப்பட்டது 1986ஆம் வருஷம். அவங்க கொலை எப்படி நிகழ்ந்திருக்குன்னா, ஒரு நாள் அவங்க வீட்டில் தனியாக இருக்கும்போது அவங்க இருக்கிறது ஒரு மிகப்பெரிய எஸ்டேட். அந்த வீட்டுக்குள்ளே 1000 பேர் எம்ப்ளாயிஸ் வந்துட்டு போவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க வீடை க்ளீன் பண்ணுறதுக்கு கிளீனர் வருவாங்க. அதுக்கு போக இந்த பாத்ரூம் பைப்பெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ப்ளம்பர்ஸ் வருவாங்க, எலக்ட்ரிஷியன் வருவாங்க, 1000 பேர் வந்துட்டு போவாங்க. அப்படி அவங்க வீட்டுக்குள்ளே வந்த ஒரு நபர் இவங்க கிட்ட தவறாக நடந்து இவங்களை கத்தியால் குத்தி கொடூரமாக கொலை பண்ணி இவங்க வீட்டில் இருந்து நிறைய விலையுயர்ந்த பொருட்களை திருடிட்டு போயிருக்காரு. ஸோ இந்த கிரைம் சீனில் பொறுத்த வரைக்கும் போலீஸுக்கு 2 மிக முக்கியமான தடயங்கள் 1986ஆம் வருஷமே கிடைச்சிருக்கு. இந்த மார்கரெட்டோட உடல் பாத்ரூம்ல வச்சு தான் கண்டுபிடிச்சாங்க. அந்த பாத்ரூம்ல இருக்கிற பைப்ல ஒரு சின்ன ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இறந்து போன மார்கரெட்டோட உடம்புல கொலைகாரனோட பயாலஜிக்கல் மெட்டீரியல் இருக்கு. பட் 1986ல் டிஎன்ஏ அப்படிங்கிறது ரொம்ப ஒரு வளர்ச்சி அடையாத ஒரு டெக்னாலஜி. அப்போ இந்த பயாலஜிக்கல் மெட்டீரியலை வச்சு கொலைகாரனோட டிஎன்ஏவை கண்டுபிடிக்க முடியல. அப்போ போலீஸ் என்ன பண்ணாங்க, இந்த கொலை வழக்க கிரைம் சீனில் அந்த பாத்ரூமில் கிடைச்ச ஒரே ஒரு ஃபிங்கர் பிரிண்டை வச்சு மட்டும் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது போலீஸ் அவங்க கிட்ட இருக்க மிஷிகன் ஸ்டேட்ல இருக்கிற அந்த ஸ்டேட் வைட் டேட்டா பேஸ் எல்லாத்துலையும் செக் பண்ணி பார்க்கும்போது எங்கேயுமே மேட்ச் கிடைக்கல. அமெரிக்காவில் ஏர்லி 80ஸ்ல டேட்டா பேஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்மளுக்கே தெரியும் அமெரிக்காவில் நிறைய ஸ்டேட் இருக்கும். ஒரு ஸ்டேட்ல என்ன கிரைம் நடக்குதோ அந்த கிரைம் பண்றவங்களோட ஃபிங்கர் பிரிண்ட், டிஎன்ஏ எல்லாமே அந்த ஸ்டேட் வைஸ் டேட்டா பேஸ்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நியூயார்க்குக்கு ஒரு டேட்டா பேஸ் இருக்கும், மிஷிகனுக்கு ஒரு டேட்டா பேஸ் இருக்கும், அலபாமா ஸ்டேட்டுக்கு ஒரு டேட்டா பேஸ் இருக்கும், இப்படி தான் இருக்கும். பட் ஒரு கொலைகாரன் அவனோட டேட்டா ஒரு ஸ்டேட் டேட்டா பேஸில் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு ஸ்டேட்டில் ஃபார் எக்ஸாம்பிள் அவன் நியூயார்க்கில் ஒரு கிரைம் பண்ணியிருக்கான், அவனோட ஃபிங்கர் பிரிண்ட் நியூயார்க் டேட்டா பேஸில் இருக்கு. பட் இப்போ அவன் மிஷிகனுக்கு வந்து ஒரு கொலை பண்ணான் அப்படின்னா அவங்க டேட்டா பேஸில் செக் பண்ணி பார்க்கும்போது அவனோட டீட்டெயில்ஸ் எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. இந்த மாதிரி டேட்டாவில் நிறைய ப்ராப்ளம் இருந்ததுனால எவ்வளவோ குற்றவாளிகள் தப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் 1990ஆம் வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த ஸ்டேட் வைஸ் டேட்டா பேஸ் எல்லாத்தையும் சேர்த்து நேஷன் வைட் டேட்டா பேஸை மாற்றினாங்க. இப்போ எந்த கிரைம் வந்தாலும் நேஷன் வைட் டேட்டா பேஸில் பார்க்கும்போது அமெரிக்காவில் அந்த கொலைகாரனுக்கு சம்பந்தமாக எந்த ஃபிங்கர் பிரிண்ட் டிஎன்ஏ இருந்தாலும் போலீஸால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இப்போ மார்கரெட்டோட கேஸில் 86ல் போலீஸ் மிஷிகன் டேட்டா பேஸில் ஃபுல்லாக அவனோட ஃபிங்கர் பிரிண்ட்டை செக் பண்ணி பார்க்குறாங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக எந்த மேட்சும் கிடைக்காதனால இந்த மார்கரெட்டோட வழக்கில் எந்த ஒரு ப்ராக்ரஸும் இல்லாதனால அவங்க கேஸ் ஆல்மோஸ்ட் கோல்டு கேஸ் ஆயிடுது. பட் இப்போ நான்சியோட கொலைக்கு அப்புறம் திரும்பவும் இந்த மார்கரெட்டோட வழக்கை ஓப்பன் பண்ணி இந்த 2 கொலையும் பண்ண கொலைகாரன் ஒரே கொலைகாரன் அப்படிங்கிற ஆங்கிள் போலீஸ் விசாரணை பண்றாங்க. இந்த 2 பெண்மணிகளும் கொலை செய்யப்பட்ட பேட்டர்ன் ஒரே மாதிரி இருந்தா கூட அதை சயின்டிபிக்கா எப்படி நிரூபிக்கிறது, 2 கொலையும் பண்ண கொலைகாரன் ஒரே நபர் அப்படிங்கிறத போலீஸ் எப்படி நிரூபிக்கிறாங்கன்னா, 86ல் மார்கரெட்டோட உடம்புல கண்டுபிடிச்ச கொலைகாரனோட பயாலஜிக்கல் மெட்டீரியல் எடுக்கிறாங்க. 1991ஆம் வருஷம் நான்சியோட உடம்புல கண்டுபிடிக்கப்பட்ட கொலைகாரனோட பயாலஜிக்கல் மெட்டீரியல் எடுக்கிறாங்க. ரெண்டுல இருந்தும் கொலைகாரனோட டிஎன்ஏ கண்டுபிடிச்சு செக் பண்ணி பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, ரெண்டு பேரையும் கொலை பண்ணது ஒரே கொலைகாரன் அப்படிங்கிறத அறிவியல் ரீதியா நிரூபிக்கிறாங்க. இந்த ரெண்டு பெண்களையும் கொலை பண்ண கொலைகாரன் ஒரே நபராக இருந்தா கூட, கொலைகாரனோட ஃபிங்கர் பிரிண்ட் போலீஸ் கிட்ட இருந்தா கூட, கொலைகாரனோட டிஎன்ஏ சாம்பிள் போலீஸ் கிட்ட இருந்தா கூட, அன்பார்ச்சுனேட்டா எந்த ஒரு மேட்சும் கிடைக்காதனால இந்த கொலைகாரனை யாருன்னு போலீஸால கண்டுபிடிக்க முடியல. ஏன் இவன் தான் கொலை பண்ணியிருப்பான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சஸ்பெக்டை கூட போலீஸால ப்ரொடியூஸ் பண்ண முடியல. ஏற்கனவே 1986 நடந்த மார்கரெட்டோட கொலை வழக்கு ஆல்மோஸ்ட் கோல்டு கேஸாக இருக்குது. இப்போ நான்சியோட கொலை வழக்கோட ப்ராக்ரஸும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாகி ஒரு ஸ்டேஜில் கம்ப்ளீட்டாக கோல்டு கேஸ் ஆயிருது. இந்த மாதிரி பல கொலை வழக்கை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்க டிடெக்டிவ் அவங்க எக்ஸ்பீரியன்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, கொலைகாரங்கள் மொத்தத்தில் ரெண்டு விதமான தடயங்களை போலீஸ்க்கு விட்டுட்டு போவாங்க. ஒன்று, கொலை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கிரைம் சீனில் விட்டுட்டு போவாங்க. அப்படி இல்லைன்னா கிரைம் சீன்லேருந்து சில பொருட்களை நினைவு சின்னமாக எடுத்துகிட்டு போகும்போது அதை வச்சு கொலைகாரன் மாட்டுவாங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் கொலைகாரன் அவனோட ஃபிங்கர் பிரிண்ட் டிஎன்ஏ ரெண்டுமே கிரைம் சீனில் விட்டுட்டு போயிருக்கான். அதுக்கப்புறம் கொலை செய்யப்பட்ட பெண்களுக்கு சொந்தமான நிறைய பொருட்களை அவன் திருடிட்டு போயிருக்கான். கண்டிப்பாக இந்த கொலைகாரன் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்ணி இந்த நான்சியோட கொலை நடந்து 10 வருஷம் கழிச்சு 2001ஆம் வருஷம் கோல்டு கேஸ் யூனிட் இந்த கேஸை திரும்ப ரீஓப்பன் பண்ணுறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இனிஷியல் ஸ்டேஜில் ஸ்டேட் வைஸ் டேட்டா பேஸ் தான் வச்சுருந்தாங்க, ஃபிங்கர் பிரிண்ட் டிஎன்ஏ எல்லாத்தையும். பட் 1990ஸ்லேருந்து 2000க்குள்ளே அமெரிக்காவில் எல்லா ஸ்டேட்டில் இருக்கிற கிரிமினல்ஸோட ஃபிங்கர் பிரிண்ட் டிஎன்ஏ எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி நேஷன் வைட் டேட்டா பேஸை மாற்றிட்டாங்க. அப்படி இருக்கிற நேஷன் வைட் டேட்டா பேஸில் இந்த கிரைமை பொறுத்த வரைக்கும் போலீஸ்க்கு இருக்கிற மிக முக்கியமான தடயம் 1986 கொலை செய்யப்பட்ட மார்கரெட்டோட உடல் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பாத்ரூமில் கிடைச்ச கொலைகாரனோட ஃபிங்கர் பிரிண்ட் தான். அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை போலீஸ் இப்போ அவங்க கிட்ட இருக்கிற நேஷன் வைட் டேட்டா பேஸில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த டைம் போலீஸுக்கு ஒரு மேட்ச் கிடைக்குது. 36 வயசு ஜெஃப்ரி அப்படிங்கிற ஒரு நபரோட மேட்ச் ஆகுது. இந்த ஜெஃப்ரி யாரு அப்படின்னு போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது இந்த ஜெஃப்ரி ஒரு வாட்டர் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு திருமணமாகி குழந்தைகள் இருக்கு. பட் அவன் ஏற்கனவே நிறைய பெண்கள்கிட்ட தவறாக நடக்க முயற்சி பண்ண பல வழக்குகள் அவன் மேலே இருக்கு. ஏன் அதுக்காக சிறை தண்டனை கூட விதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது ஏர்லி 80ஸ்ல ஃப்ளோரிடால தான் இவன் இருந்திருக்கான். அப்போ இவனோட பிஹேவியர் எப்படி இருந்திருக்கு அப்படின்னா, ஜஸ்ட் நோட்டம் விட்டுட்டே இருப்பான். என்ன மாதிரி பெண்கள்லாம் தனியாக போகிறாங்களோ அவங்க கிட்ட தவறாக நடக்க முயற்சி பண்ணி அதுக்கப்புறம் அவங்க உள்ளாடைகளை திருடிட்டு போகிறத வழக்கமாக வச்சிருக்கான். கேட்கவே நம்மளுக்கு ரொம்ப எம்பாரசிங்காக வித்தியாசமாக இருந்தால் கூட இந்த மாதிரி மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இவன் எந்த மாதிரி வழக்கில் போலீஸ் இவனை ஏற்கனவே ஒரு தடவை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பெண்மணி ஒரு காரில் அவங்க வீட்டுக்கு தேவையான மளிகை சாமானை வாங்கிட்டு வீட்டு வாசலில் காரை நிப்பாட்டி காருக்குள்ளே இருக்க மளிகை சாமானை எடுத்து வீட்டுக்குள்ளே போகும்போது பின்னாடி கூடி வந்து அந்த பெண்கிட்ட தவறாக நடந்து அந்த பெண்ணோட உள்ளாடையை திருடிட்டு போயிருக்கான். பட் இந்த பெண்மணி அவனை கிளியராக ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக போலீஸ் லைன் அப்பில் அவனை காட்டி கொடுத்து அவனுக்கு 2 வருடம் சிறை தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த வழக்கில் கைதாகி சிறைக்கு போகும்போதான் இந்த ஜெஃப்ரியோட ஃபிங்கர் பிரிண்ட் ஃப்ளோரிடா ஸ்டேட்ல இருந்திருக்கு.
பட் 1986 போலீஸ் மிஷிகன் ஸ்டேட்டில் தான் அவனோட ஃபிங்கர் பிரிண்ட்டை கம்பேர் பண்ணாங்க. அதனால தான் மேட்ச் கிடைக்கல. பட் இப்போ நேஷன் வைடாக கம்பேர் பண்ணும்போது ஃப்ளோரிடாவில் இருக்கிற அந்த டேட்டா பேஸ்லேருந்து இவனோட ஃபிங்கர் பிரிண்ட் மேட்ச் ஆகுது. இப்போ இந்த கேஸில் போலீஸுக்கு இருக்கிற ஒரு குழப்பமான ஒரு காம்ப்ளிகேட்டடான சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன இந்த ஜெஃப்ரிங்கிறவன் ஒரு வாட்டர் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கான். இவனோட பிரதான வேலை என்ன அப்படின்னா, எங்கேயாவது வீட்டுக்குள்ள பிளம்பிங் ஒர்க் இருந்தாலோ, பைப் அடைச்சிக்கிட்டாலோ, இல்லை டாய்லெட் அடைச்சிக்கிட்டாலோ அதை க்ளீன் பண்ணுறதா இவனோட வேலை. ஏற்கனவே இவன் வேலை பார்க்குற கம்பெனிலேருந்து 1986 கொலை செய்யப்பட்ட மார்கரெட்டோட வீட்டுக்கு நிறைய டைம் இந்த ஜெஃப்ரியை சர்வீஸ் பண்ணுறதுக்காக போயிருக்கான். அப்படி அவங்க வீட்டு பாத்ரூமில் போய் இவன் சர்வீஸ் பண்ணும்போது இவனோட ஃபிங்கர் பிரிண்ட் அவங்க பாத்ரூமில் வந்திருக்கலாம். இது ஒரு நியாயமான விஷயம்தான். இதை வச்சு ஜெஃப்ரி தான் கொலை பண்ணியிருப்பான் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி உறுதியாக சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி வெறும் இந்த ஃபிங்கர் பிரிண்ட் எவிடன்ஸை மட்டும் வச்சும் போனா இந்த ஜெஃப்ரியோட டிஃபென்ஸ் டீம் அவனை காப்பாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க இவ்வளவு கிரைம் ஸ்டோரி பாக்குறீங்களா? இப்போ திங்க் பண்ணி பாருங்க, இந்த ஜெஃப்ரியை எப்படி இந்த கேஸ்ல லிங்க் பண்ணலாம்? ஜஸ்ட் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்மளால கண்டுபிடிச்சிட முடியும். Because இந்த ரெண்டு கொலை வழக்குலையும் அவனோட பயாலஜிக்கல் மெட்டீரியல் இருக்கிறதுனால மேபி அந்த பயாலஜிக்கல் மெட்டீரியல் இந்த ஜெஃப்ரிக்கு சொந்தமானது அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டா இந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை பற்றி நம்ம கவலையே பட வேண்டியதில்லை. அது நீ சர்வீஸ் பண்ணும்போது வருது கூட வந்திருக்கலாம், அதை பற்றி கவலைப்படல. பட் கிரைம் சீனில் கொலை செய்யப்பட்ட பெண்களோட உடம்புல உன்னோட பயாலஜிக்கல் மெட்டீரியல் இருக்கு அப்படிங்கிற தடயங்களை வச்சு இவனுக்கு தண்டனை வாங்கி தர முடியும். பட் கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கி இவங்கிட்ட டிஎன்ஏ சாம்பிள் வாங்குற அளவுக்கு போலீஸ்கிட்ட நிறைய தடயங்கள் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த ஜெஃப்ரியை 24 மணி நேரமும் போலீஸ் கண்காணிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம நிறைய கிரைம் கேஸில் பார்த்துருக்கோம், போலீஸுக்கு இந்த மாதிரி ஒருத்தன் மேலே சந்தேகம் வந்துருச்சுன்னா, அதுவும் கோல்டு கேஸில் இவன் தான் கொலை பண்ணியிருப்பான்னு சந்தேகம் வந்துருச்சுன்னா, எடுத்த உடனே படார் படார்னு போயிட்டு அவங்ககிட்ட போயிட்டு ஏய் நீ இந்த கொலையை பண்ணையா அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. சந்தேகம் வந்தால் கூட பொறுமையாக அவனை சர்வைலன்ஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க, சரியான தடயங்கள் கிடைக்கிற வரைக்கும். Because இந்த மாதிரி கொலைகாரங்க அவங்க மேலே சந்தேகம் வந்துருச்சு, போலீஸ் நம்மளை மானிட்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருக்க தடயங்களை அழிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, தப்பிச்சு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, அவங்க எந்த தவறும் பண்ணாமல் ரொம்ப கவனமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால போலீஸுக்கு தான் மேல சந்தேகம் இருக்கு அப்படிங்கிறத அவனுக்கு தெரியப்படுத்தாம 24 மணி நேரமும் போலீஸ் இந்த ஜெஃப்ரியை கண்காணிக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படா அவனோட டிஎன்ஏவை எடுக்க முடியும்னு அவனை 24 மணி நேரமும் கண்காணிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் தன்னோட பசங்க 2 பேர் கூடயும் பீஸா ஷாப்புக்காக போறான். அங்க அவங்க பசங்க 2 பேருமே பீஸா ஷாப் சாப்பிட்றாங்க. அப்போ ஒரு கப்பில் இவன் சோடா வாங்கி குடிக்கிறான். நம்ம எவ்வளோ கிரைம் கேஸில் பார்த்துருக்கோம். இது என்னதான் ஒரு பேக்டோர் மெத்தடாக இருந்தால் கூட இதில் அவனோட டிஎன்ஏ கொலைகாரனோட டிஎன்ஏவோட மேட்ச் ஆச்சு அப்படின்னா இதை ஒரு ஆதாரமாக வச்சுட்டு அவனோட வீடை சர்ச் பண்ணுறதுக்கு போலீஸ் கோர்ட்டில் ஆர்டர் வாங்க முடியும். ஸோ போலீஸ் பொறுமையாக வெயிட் பண்ணுறாங்க. ஒரு டிடெக்டிவ் அந்த பீஸா ஷாப்பில் தூரத்தில் நின்று பார்த்துட்டே இருக்காரு. இவன் எப்படா அந்த சோடாவை குடிச்சு முடிச்சுட்டு போவான்னு வெயிட் பண்ணுறாங்க. Because ஒரு 5 மினிட்ஸ் தாமதம் வச்சா கூட போவோம், அதுக்குள்ளே க்ளீன் பண்ணுறவங்க அதை குப்பையில் தூக்கி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு டிடெக்டிவ் வெயிட் பண்ணிட்டே இருக்காரு. அவன் எந்திரிச்சு போன உடனே வேகமாக போய் அந்த கப்பை எடுத்துடுறாரு. அந்த கப்பில் இருக்கிற சலைவால இருந்து இந்த ஜெஃப்ரியோட டிஎன்ஏவை எடுக்கிறாங்க. சந்தேகமே கிடையாது, ஏற்கனவே போலீஸ் சந்தேகப்பட்ட மாதிரி 1986ல் மார்கரெட்டை கொலை பண்ணதும் 1991ல் நான்சியை கொலை பண்ணதும் இந்த ஜெஃப்ரி அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. இதுக்கப்புறம் போலீஸ் இந்த டிஎன்ஏ எவிடன்ஸை ஆதாரமாக வச்சுக்கிட்டு இந்த ஜெஃப்ரியோட வீடை ஃபுல்லாக சர்ச் பண்ணுறதுக்கு சர்ச் வாரண்ட் வாங்கிட்டு போகிறாங்க. அவன் வீட்டுக்குள்ள சீக்ரெட்டாக ஒரு பேஸ்மெண்ட் இருக்கு. அந்த பேஸ்மெண்ட்டை சர்ச் பண்ணி பார்த்த போலீஸ் பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. அந்த வீட்டுக்குள்ள போலீஸ் கண்டுபிடிச்ச விஷயம் எல்லாத்தையுமே ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. அதாவது பெண்களோட உள்ளாடைகள், அவ்வளவு உள்ளாடைகள், எப்படி ஒரு 500 600 உள்ளாடைகளை கலெக்ட் பண்ணி வச்சிருக்கான். அதாவது மேபி இவன் கொலை பண்ண பெண்கள் கிட்ட சொவீனியரா நினைவு சின்னமாக திருடிட்டு வர்றது, எந்த பெண்கள் கிட்டலாம் தவறாக நடந்துக்கிறானோ அதுக்கப்புறம் அந்த பெண்கள்கிட்ட இருந்து அவங்களோட உள்ளாடையை திருடிட்டு வர்றது, இது எல்லாத்தையும் தாண்டி சில பெண்கள் அவங்க துவைச்சி கொடியில காய போட்டிருக்க அந்த உள்ளாடையை திருடிட்டு வர்றது அப்படின்னு இந்த மாதிரி பெண்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்களோட நாலேஜ் இருக்கோ இல்லாமலோ ஒரு 500 600 உள்ளாடைகளை திருடி வச்சிருக்கான். சரி, இது மட்டும்தானா அப்படின்னு பார்த்தா அவன் வீட்டில் ஒரு வீடியோ கேசட் இருக்கிறத பார்க்குறாங்க. அந்த வீடியோ கேசட்டை போட்டு பார்த்த போலீஸுக்கு மேலும் ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அதாவது இவன் திருடிட்டு வந்த பெண்களோட உள்ளாடைகளை போட்டுட்டு தான் ஒரு பெண்கிற மாதிரியே அவனோட முகபாவனையும் உடல் பாவனையும் ஜஸ்ட் இப்படி ஆக்ட் பண்ணி அதை வீடியோவை எடுத்து வச்சு அவனே பல முறை ரசிச்சிட்டு இருக்கான். இந்த மாதிரி பீப்புளை என்ன சொல்றதுன்னே தெரியல. இந்த மாதிரி பீப்புள் உலகத்தில் இருக்காங்களான்னு நம்மளுக்கு நினைக்கிறதுக்கே ஆச்சரியமா இருந்தா கூட கண்டிப்பாக இருக்க தான் செய்கிறாங்க. இவ்வளவு தடயங்களையும் போலீஸ் பேக்ரவுண்டில் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு ஃபைனலாக இந்த ஜெஃப்ரியை விசாரணைக்காக கூப்பிட்றாங்க. நான் நிறைய விசாரணையில் பார்த்துருக்கேன், போலீஸ் எடுத்தவொன்னே போயிட்டு ஏய் நீ இந்த மாதிரி கொலை பண்ணிட்டியாமே, எங்ககிட்ட டிஎன்ஏ எவிடன்ஸ் இருக்குது, இதெல்லாம் எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவங்ககிட்ட மேக்ஸிமம் போட்டு வாங்க ட்ரை பண்ணுவாங்க. இப்போ இந்த ஜெஃப்ரி கிட்ட கேட்குறாங்க, சரி உன் வீட்டில் இவ்வளோ உள்ளாடைகள் இருக்குது, அதை பற்றி என்ன நினைக்கிறேன்னா, எஸ் நான் ஒத்துக்கிறேன், எனக்கு பெண்களோட உள்ளாடைகள் மேலே ஒரு மிகப்பெரிய மோகம் இருக்குது, அதனால் அதை திருடி வச்சுக்கிட்டேன், அதை போட்டு அதை ஒரு பெண்ணாக என்னை ஃபீல் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம் கிடைக்குது, எனக்கு பிடிச்சதை நான் பண்ணுறேன், இதில் என்ன சார் குத்தம் இருக்குது, ஒரு பெண்கிட்ட நான் தவறாக நடந்தேன் உண்மை, அதுக்காக நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், நீங்கள் எதுக்காக இப்போ என்கிட்ட விசாரணைக்கு கூப்பிடுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்றுமே தெரியாத மாதிரி கேட்குறான். அதுக்கப்புறம் இப்போ போலீஸ் கேட்குறாங்க, சரி ஓகே உனக்கு மார்கரெட்டுங்கிற ஒரு பெண்மணியை தெரியுமான்னு கேட்குறாங்க. உடனே இவன் சொல்கிறான், ஆ தெரியுமே, அவங்க வீட்டுக்கு நான் நிறைய டைம் சர்வீஸ்க்கு போயிருக்கேனே அப்படிங்கிற மாதிரி. சரி ஓகே அந்த பெண்மணி கொலை செய்யப்பட்டாங்க, அது உனக்கு தெரியுமான்னு கேட்டிருக்கேன். ஆ நல்லாவே தெரியுமேன்ட்டு. அந்த பெண்ணோட வீட்டோட பாத்ரூமில் உன்னோட ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கு, அதுக்கு நீ என்ன ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறங்கன்னு கேட்கும்போது இவனுக்கு இப்போ ஒரு கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சு. Because police இவ்வளவு தடயங்களை வச்சுட்டு தான் தன்னை என்கொயரி பண்ணுறாங்க அப்படிங்கிறது இந்த ஜெஃப்ரிக்கு தெரியல. பட் அவன் அப்போ கூட எவ்வளோ விவரமாக திங்க் பண்ணி சொல்கிறானா, அவங்க வீட்டுக்கு நான் 1000 தடவை க்ளீன் பண்ண போயிருப்பேன், என்னோட ஃபிங்கர் பிரிண்ட் அவங்க வீட்டில் இருக்கிறதுல என்ன சார் ஆச்சரியம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். இப்போ அடுத்தபடியாக போலீஸ் இன்னொன்று கேட்குறாங்க, கொலை செய்யப்பட்ட மார்கரெட்டோட உடம்புல உன்னோட பயாலஜிக்கல் மெட்டீரியல் இருக்குது, அதுக்கு ஏதாவது ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்ககிட்ட இருந்து ஒரு பதிலும் இல்லை. உடனே சொல்கிறான், எனக்கு லாயர் வேணும், இதுக்கு மேலே அவங்கக்கிட்ட பேச விரும்பலை அப்படின்னு சொல்கிறான். அந்த இன்டர்வியூ போலீஸ் அங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டு இவனுக்கு ஒரு லாயர் அரேஞ்ச் பண்ணுறாங்க. பட் இன்டர்வியூ ரூமில் போலீஸ் எழுந்து போனதுக்கப்புறம் அந்த கேமராவில் ரெக்கார்டான காட்சிகளை பார்க்கும்போது இந்த ஜெஃப்ரி பயங்கர டென்ஷனாக இருக்கான், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கான். அவனுக்கு அப்போவே தெரிஞ்சு போச்சு, நம்ம மாட்டிக்கிட்டோம், இனிமேல் வாழ்க்கை ஃபுல்லாக ஜெயிலில் தான் இருக்கணும்னு. மார்கரெட் அண்ட் நான்சி கொலை பண்ண வழக்கில் இந்த ஜெஃப்ரிக்கு அகைன்ஸ்டா பயாலஜிக்கல் மெட்டீரியல் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஃபாரன்சிக் தடயம் இருக்கிறதுனால ஜெஃப்ரி தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சு இந்த கேஸை ப்ராசிக்யூட்டர் டீம் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. பட் அப்போ கூட இந்த ஜெஃப்ரி என்ன சொல்கிறானா, டிஎன்ஏ கண்டாமினேட் ஆயிருக்கு, இந்த ரெண்டு கொலையும் நான் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி அவன் என்னதான் சொன்னால் கூட அவனுக்கு அகேன்ஸ்டாக நிறைய ஃபாரன்சிக் தடயங்கள் இருக்கிறதுனால ரெண்டு பெண்களை ரொம்ப கொடூரமாக கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த ஜெஃப்ரிக்கு அமெரிக்க நீதிமன்றத்தில் ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. பரோல வெளிவர முடியாத மாதிரி அவன் வாழ்க்கை ஃபுல்லாக இனிமேல் ஜெயிலில் தான் இருக்கணும். ஜென்ரலாக இந்த மாதிரி குற்றவாளிகள் தான் குற்றம் பண்ணலை, கொலை பண்ணலை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அந்த கொலைக்கான மோட்டிவ் என்ன அப்படிங்கிறத போலீஸ் யூகிக்க தான் முடியும், தவிர என்னதான் கரெக்டான மோட்டிவ் என்னன்னு போலீஸுக்கு தெரியாது. பட் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இவன் பல நாட்களாக ஒரு பெண்கள்கிட்ட தவறாக நடந்து அவங்க மேல் அவங்க கிட்ட இருக்கிற உள்ளாடையில் அவனுக்கு ஒரு மோகம் இருந்ததுனால மேபி அந்த ஒரு நோக்கத்துக்காண்டி தான் மார்கரெட்டை மேபி அவங்க கிட்ட தவறாக நடந்திருக்கலாம், பட் ஆக்சிடென்ட் அவங்கள கொலை பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி அவனுக்கு ஏர் ஹோஸ்டர்ஸ் மேலேயும் ஒரு மோகம் இருந்திருக்கலாம். ஸோ பல நாள் அவங்க எந்த ஹோட்டலில் தங்குறாங்க, எப்போ தனியாக அவங்கள நம்ம தாக்குறதுக்கு சரியான சந்தர்ப்பம் கிடைக்கும் அப்படிங்கிறத நோட்டமிட்டு தான் நான்சியும் இவன் கொலை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஒட்டுமொத்தத்தில் இவனோட நோக்கம் பெண்கள் கிட்ட தவறாக நடக்கிறது, அவங்களோட உள்ளாடையை திருடி அதை அணிஞ்சுக்கிட்டு தான் ஒரு பெண் மாதிரியே நினச்சிக்கிறதுல அவனுக்கு ஒரு அளப்பரிய சந்தோஷம் இருந்திருக்கு. நம்ம வேல்ராஜன் கிரைம் ஸ்டோரியில் விசித்திரமான பல மனிதர்களை பார்த்துருக்கோம், பல வழக்குகளை பார்த்துருக்கோம். பட் இந்த ஜெஃப்ரிக்கு அதில் எப்பவுமே ஒரு தனி இடம் உண்டு. இந்த மாதிரி பெண்களோட உள்ளாடையில் மோகமாக இருக்கிற நம்ம எவ்வளோ கேசஸ் பார்த்துருக்கோம். பட் இவனை மாதிரி ஒரு வித்தியாசமான கொலைகாரனை இந்த மாதிரி ஒரு வழக்கில் தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். கொஞ்சம் நம்புறதுக்கு கஷ்டமாக இருந்தால் கூட இந்த மாதிரி பல விசித்திரமான மனிதர்கள் நம்மளை சுற்றி இருக்க தான் செய்கிறாங்க. பட் இந்த கேஸ்லேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான டேக்அவே என்ன அப்படின்னா, இவன் எந்த மாதிரி பெண்களை தாக்குறான் அப்படின்னா பல நாட்கள் நோட்டமிட்டு வீட்டில் தனியாக இருக்கிற பெண்களை தான் தாக்குறான். ஸோ இந்த கேஸில் கொலை செய்யப்பட்ட ரெண்டு பெண்கள் பண்ண என்ன தவறுங்கிறத நான் சொல்கிறேன். மார்கரெட் ஃபர்ஸ்ட் 1986 கொலை செய்யப்பட்ட மார்கரெட் வந்து எப்போவுமே அவங்க வீட்டில் முன்கதவை சாத்த மாட்டாங்களா? ஏன் அவங்க ஒரு பெரிய எஸ்டேட்டில் இருந்தால் கூட எஸ்டேட் கேட்டை கூட சாத்த மாட்டாங்களாம். தான் வீட்டுக்குள்ளே யார் வரப்போறா அப்படிங்கிற ஒரு அதீத நம்பிக்கையில் இருந்திருக்காங்க. அதுதான் அவங்க உயிரை பறிக்கவும் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்திருக்கு. ஸோ நம்ம இந்த கேஸில் எடுத்துக்க வேண்டிய முதல் டேக்அவே, பெண்கள் எப்போ வீட்டில் இருந்தாலும், ஏன் நம்ம வீட்டில் துணையாக ஆண்கள் இருந்தால் கூட எப்போவுமே கதவை பூட்டி வச்சிருக்கிறது தான் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ரொம்ப பாதுகாப்பானது. அடுத்து ரெண்டாவது நான் ஒரு மிக முக்கியமான டிப்ஸ் சொல்ல போகிறேன். இந்த கேஸில் ரெண்டாவது நான்சி ஹோட்டலில் தங்கி இருக்கும்போது அவன் எப்படி நான்சி ரூமுக்குள்ளே போயிருக்கானா, இந்த பெண்மணி இத்தனை மணிக்கு செக்இன் பண்ண வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூம் கதவை திறக்கிற வரைக்கும் பக்கத்திலே வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஸோ இந்த மாதிரி சில பேர் கொள்ளையடிக்க வர்றவங்களோ இல்லை பெண்கள்கிட்ட தவறாக நடக்க வர்றாங்களோ இல்லை எந்த ஒரு கிரைம் பண்ண வந்தவங்களும் சரி, ஹோட்டல் ரூமுக்குள்ளே போகிறதுக்கு எல்லாரும் பயன்படுத்துகிற வித்தியாசமான ஆயுதம் என்ன அப்படின்னா, ஜஸ்ட் அந்த ஹோட்டலில் தங்கியிருக்கவங்க கதவை திறந்து உள்ளே போகிறப்ப பின்னாடி இருந்து பாஞ்சு வந்து அவங்களை தள்ளி விட்டு அந்த ரூமுக்குள்ளே வர்றதான். இவனும் அதே டெக்னிக் தான் யூஸ் பண்ணுறான். ஸோ சில எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நெட்டில் நான் படித்து பார்த்த வரைக்கும், இன்கேஸ் நம்ம வெளியூரில் போய் ஒரு ஹோட்டலில் தங்குறோமோ இல்லை ஒரு வித்தியாசமான ஒரு இடத்துல போய் தங்குறோமோ சரி, நீங்கள் கையில் கீயை வச்சு ஹோட்டல் ரூம் கதவை திறக்கும் போது ஜஸ்ட் லெஃப்ட் ரைட்டு ரெண்டு பக்கம் பார்த்துக்கோங்க, பக்கத்தில் யாராவது நிற்கிறாங்களான்ட்டு. இன்கேஸ் நம்ம ரூமுக்குள்ளே வர்றதுக்கு அவங்க அக்சஸ் வர்றதுக்காக ரெடியாக இருக்கலாம். கதவை திறந்த அடுத்த நிமிடம் உங்களை தள்ளி விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் இப்படி சைடில் பார்த்துட்டு அட்லீஸ்ட் ஒரு 10-15 அடி டிஸ்டன்ஸ் வரைக்காதும் யாரும் இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் கதவை திறந்தா கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இந்த நான்சி பல டைம் பல முறை இந்த ஹோட்டலில் தங்கியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு அனுபவம் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்காது. அவங்களோட பேட் லக்கோ என்னமோ இந்த ஜெஃப்ரியோட கண்ணில் பட்டிருக்காங்க. இந்த ஜெஃப்ரியோட கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறது? இந்த மாதிரி விசித்திரமான மனிதர்கள் நம்மளை சுற்றி இருக்கிறது உங்களை ரொம்ப ஆச்சரியப்படுத்துதா? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.